Pallipalayam Adilakshmi phone Pongal அதிரடி ஆஃபர்.
இருபது வருடம் மக்களின் நன்மதிப்பை பெற்ற ஆதிலட்சுமி பர்னிச்சர்ஸ், பள்ளிப்பாளையம், வெப்படை, ஈரோடு.
अपूपस्पृश्य सकलीकृत्य सामान्यार्घ्यं स्थापयित्वा सामान्यार्घदलेन ताः गन्धपुष्प अक्षतैः नक्षत्य प्रणवेन ताः सप्तदा मन्त्र च संरक्ष्यादिमूलेन ताः तेन मुद्रां च अमृतीकृत्य पाद्यादि आचमन्यार्घ्याणि दत्त्वा महागणपतये नमः।
ஹலோ
पादयोः इति ध्यात्वा अस्त्रेण सम्प्रोक्ष्यात् कवचेनापुञ्जपुं गामाधारसप्तते नमः।
ஹலோ,
अनन्ताय नमः, धर्माय नमः, ज्ञानाय नमः, वैराग्याय नमः, ऐश्वर्याय नमः।
இல்லை இல்லை, இங்கே மாட்டு சந்தை.
कदन्तं शूर्पकर्णं गजवक्त्रं महोदरं पाशाङ्कुशधरं देवं ध्याये सिद्धिविनायकं विद्यादेकाय नमः। ओं ग्लौ नेत्रेभ्यो नमः। महागणपतये नमः। समस्त प्रार्थनोपचारान् समर्पयामि इति ध्यात्वा एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात्। अनजा पूजयाः महागणपतये नमो नमः। समस्त प्रार्थनोपचारान् समर्पयामि सकलेन ताः रक्षान्तारजमानः इति ध्यात्वा यजमानस्येन ताः हस्तेन ताः पुष्पमापूर्यात् पुष्पैः अलङ्कृत्य मूलमन्त्रेण ताः यावत् सत्त्वं च भित्त्वा समर्प्यात् प्रार्थ्यात्। ஓம் நமோ விராதபதஜே நமோ கணபதஜே நம பிரமதபதஜே நமஸ்தே ஸ்தலம் பூதராஜ ஏகதந்தாஜ விக்னவிநாசினே சிவசுதாஜ ஸ்ரீ வரதமூர்த்தஜை நமோ நமः இதி ध्यात्वा महागणपतये நமோ நமः. வேதோபேக்ஷுதமோதகம் பாலசூர்யப்பிரபாகாரம் வந்தே பாலகணாதிபம் மகாகணபதஜே நமோ நமः இதி ध्यात्वा அனஜா பூஜயாः தியானபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. கடிகணபதிவர அருளி நன்மிகு குடையே கடிகணபதிவர அருளி நன்மிகு குடையே வடிவினர் பஜல் பலி பலமுரஜிரஜே. ஒரு தரம் சரவணபவா என்று சொல்பவர் ஒரு தரம் சரவணபவா என்று சொல்பவர் உள்ளத்தினில் யாவும் நினைத்தது உடனே கைகூடும் என வேத திவ்யமங்களேன தஹ தூபதீப நிவேத்யாதிகம் தத்வா கண்டமாபூர்யாத். ஓம் தூர்வஷிதோர்வஜந்தோர்வஜம் வஜம் தூர்வாமஸ்தம் தேவானாமசி ஷட்னிதமம் பப்ரதமம் துஷ்டதமம் கன்யதமம் தேவஹூதமகிருதமசி அபிர்தானம் திருகம் ஸ்வமாக்வா மித்ரஸ்யத்வா சுக்ருஷா பிரேக்ஷேர்மாபேமா சம்விக்தா மாத்வா கிகும் சிஷம். மகாகணபதஜே நமோ நமः. பிரார்த்தன புஷ்பாஞ்சன்மா பூர்ஜா சகலேன தஹ ரக்ஷாந்தாரஜமானாத் इति ध्यात्वा दिव्यमङ्गलेन तः दीपं दृढजामि। ॐ यो वेदां ब्रह्मणो वेदामृतेनां प्रजां पुरीः तस्मै ब्रह्मज ब्रह्माय आयुर्कीर्तिं प्रजां चतुः। महागणपतये नमो नमः। दिव्यमङ्गलदीपं दृढजामि सकलेन रक्षान्तारजमानात्।
நீங்களும் முடிப்போம். அவன் தான் உள்ள போகிற நம்மளுக்கு சொல்கிறேன்.
ஆமாங்க,
உள்ளேயும் போகணும் நம்மளுக்கு.
ஆமாம், அப்படின்னு
சந்தோஷம் சார், பூஜை போடுங்க. பூஜை நடக்குது. ஆ
ஓம் திரியம்பகம் ஜாவகே சுகந்திம் புட்டிவர்தனம் ஊர்வாந்தனாம் தியுர்முக்ஷீரமாமிருதாதே சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதாய வை நமோ நமः. பவே பவேனாதிபவே பவஷ்யமான் பவோத்பவாய நமः. வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம ஸ்ரேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய நமோ பலவிகரணாய நமோ பலாய நமோ பலப்பிரமதனாய நம சர்வபூதமனாய நமோ மனோன்மனாய நமः. அகோரேभ्यो தகோரேभ्यो அகோரகோரதரேभ्यः सर्वेभ्यः सर्वसर्वेभ्यो नमस्ते स्तुरुद्ररूपेभ्यः।
பாப்பா நீங்கள் வந்துருங்க. மூணு பேரும் வாங்க வாங்க. மாப்பிள்ளையில கொஞ்சம் அப்படி இந்த உட்காந்துருங்க. எல்லாருமே கவர் ஆகிற மாதிரி ஃபுல்லாக வாங்க. கொஞ்சம் இப்படி வாங்க. எல்லாரும் கவர் ஆகிற மாதிரி பின்னாடி இருந்தது கரெக்டாக வரும். எல்லாரும் ஃபுல்லாக இல்லைங்க. இப்படி வாங்க மாமா, இப்படி வாங்க.
ஓம் ஈசானः सर्वविद्यानाम् ஈஸ்வரः सर्वभूतानां ब्रह्माधिपति ब्रह्मणोऽधिपति ब्रह्म शिवो मेष्ट सदा शिवो। सकलेन तः रक्षान्धारजमानः भद्रं कर्णे विशृणुयाम देवाः भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः स्त्रैरङ्गैः तुष्टवागं तस्तनोभिगे विषेम देवगितं ददातु गो स्वस्ति न चन्द्रो विद्वस्रवाः स्वस्ति नः पूषा विश्ववेदाः स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः स्वस्ति नो बृहस्पतिर्ददातु। ॐ शान्ति शान्ति शान्तिः। सकलेन रक्षान्धारजमानः गङ्गानाथमापूर्जा
வைக்கிறப்பா ஒரு நிமிஷம் வைக்கிறப்ப எல்லாரும் வந்துரு வாங்க. கொஞ்சம் பாப்பா பிடிங்க.
ஓம் திரியம்பகம் ஜாமகே சுகந்திம் புட்டிவர்தனம் ஊர்வாந்திராம் தியுர்முக்ஷீரமாமிருதாத்.
ஒரு செடி விட்டு கொஞ்சம் முன்னாடி வர சொல்லிடலாமா? போதுமா?
மணி அடிக்கிற கொஞ்சம் முன்னாடி வந்து அடிங்க. ஆமாம் ஆமாம், மணி அடிக்க தெரியுது. ஆ அப்படியே ஆ தெரியுது. அப்படியே எடுத்துருங்க.
விஜய், ஏய் வாடா.
இவங்க இந்த இந்த பக்கம் வருவாங்க. இந்த ரெண்டு பேர் இந்த பக்கம். அண்ணா, இந்த ரெண்டு பேர் இந்த பக்கம் வாங்கண்ணா.
அப்படியே மேலே மேலே வந்துருங்க. மேலே மேலே வந்து.
மேலே மேலே இருக்க ரெண்டு பேர். இல்லை, ஃபோட்டோ தான்.
சாமி, இந்த பெரிய மாதிரி எடுத்துக்கோங்க கொஞ்சம். அப்படி நான் இது தெரியுற மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
मित्रजेजन्नोऽस्तु अनुराधानभिषा वर्धयन्तः सदञ्जीवेम सरदस्य वीराः सुमुहूर्तोऽस्तु अनुगृह्णन्तु सुप्रतिष्ठमस्तु। सद्यो जातं प्रपद्यामि सद्यो जाताय वै नमो नमः। भवे भवेनादिभवे भवश्यमान् भवोद्भवाय नमः।
சாமி நான்
वामदेवाय नमो वामदेवाय नमो ज्येष्ठाय नमः श्रेष्ठाय ज्येष्ठाय नमो रुद्राय नमः कालाय नमो बलविकरणाय नमो बलाय नमो बलप्रमदनाय नमः सर्वभूतमनाय नमो मनोन्मनाय नमः।
வாங்க, எல்லாம் வாங்க.
सकलेन तः रक्षान्तारयमानः।
ஏனைய பொறுப்பாளர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம இந்த மாநாட்டு பூமி பூஜையானது ஆரம்பிச்சிருக்கோம்.
வா.
இன்னையிலேருந்து சரியாக இருபது இருபத்தொரு நாள் கூட இல்லை மாநாட்டுக்கு. இன்னையிலேருந்தே நம்ம தீவிரமாக வேலை செய்யணும். இன்னும் மாநாடு மக்களிடையே எல்லார்த்திட்டையும் நம்ம இன மக்களிடையே ஒவ்வொரு வீட்டுக்கும் இப்படி ஒரு மாநாடு நடக்குது அப்படிங்கிற ஒரு நிகழ்வை, ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்த்த வேண்டிய நம்ம கடமையாக இருக்குது. இன்னும் நிறைய மாவட்டத்தில் செயல்பாடு இந்த மாநாட்டு வேலைகளை செஞ்சு முடிச்சுட்டு சீக்கிரமாக வேலை என்னென்னா, மாநாட்டில் மொத்தமாக இருபத்தி நான்கு குழு இருக்குது. மாநாட்டுக்கு சம்மந்தப்பட்ட குழு இருபத்தி நாலு குழு. மாநாட்டு விளம்பர குழு, மாநாட்டு ஐடி விங் குழு, வான வேடிக்கை குழு, கார் பார்க்கிங் குழு பராமரித்தல், இரு சக்கர மற்றும் வா நான்கு சக்கர வாகன பராமரிப்பு குழு.
ஆதீனம் விஜய் குருக்கள் அவர் வந்து கோபியிலிருந்து இன்னைக்கு நம்ம வந்திருக்காங்க. அதாவது நான் நினைச்சே பார்க்க முடியாத ஒரு விஷயம், நம்ம ஆதீனம் வந்து இன்னைக்கு வந்து நமக்கு பூமி பூஜை பண்ணியிருக்காங்க. இதே நமக்கு வந்து கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி. அந்த இந்த நன்னேரத்துல இறைவனோட அருள் தான், இறைவனோட அருள்னால தான் இன்னைக்கு வந்திருக்கு. அனைத்து சமுதாய மக்கள்கிட்டையும் இந்த மாநாடு வந்து இன்னைக்கு பேசப்படுது. வேட்டை கொண்ட சமுதாய மக்களை காட்டிலும் அடுத்த சமுதாய மக்களும் இன்னைக்கு உற்று நோக்கி பார்த்துருக்காங்க. நான் நேற்று ஃபேஸ்புக்கில் சொன்ன மாதிரி தான், நேற்று இப்போ நம்ம எதர்ச்சியாக போட்டதா ஒரு ஆறு மணிக்கு போகலான்னு இங்கே வந்து போகும்போது இன்னைக்கு ஒரு ஐயாயிரம் பேர் நிறையா பேசியிருக்காங்க. இப்போ ரெண்டு ஒரு நாளாக வந்து வேற இன்னொரு ரெண்டு மூணு அமைப்புகள் கூட நாங்களும் வந்து கலந்துக்க சொல்லியிருக்காங்க. அது அந்த மா அந்த அதாவது இன்னைக்கு தான் அந்த மாநாடு நடைபெறதா இருந்தது.